ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்னைக்கு வந்து என் வீட்டுக்காரர் வந்து வந்தார். நேற்று பதினோரு மணி பதினொன்றரை இருக்கும் அப்படி இருக்கும்போது வந்தாங்க. வந்துட்டு காலையில் துணியெல்லாம் துவைச்சி போட்டாங்க. துணியெல்லாம் துவைக்க வேண்டியது வேலை இருந்துச்சு, எல்லாம் துவைச்சி போட்டாங்க. போட்டு கிளம்புறாங்க. சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்புறேன்னு நிற்கிறாங்க. இந்தா கிளம்பிட்டாங்க பாருங்க. இந்தா கிளம்பியாச்சு. பாப்பா அந்த இருக்கா பாருங்க. வச்சா பாப்பா, அச்சோ வச்சா பாப்பா. அப்பா வேலைக்கு போகிறாராமா? ஆ ஆ போகட்டும். பாப்பாவுக்கு இந்த துண்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பெரிய மனுஷியாட்ட போட்டிருக்கா. எனக்கு ஒரு ஆசை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஆசைனா, பாப்பாவுக்கு வந்து சாரீ மாடல்லேருந்து சின்ன பிள்ளைகளுக்கெலாம் உண்டு இல்லை, அது மாதிரி எடுத்து அது மாதிரிலாம் பண்ணணும்னு ஆசை இருக்குது. நிறைய ஆசை இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய ஆசை இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து நல்ல நிலமையில இருந்தால் தானே பண்ண முடியும். உங்களுக்கெல்லாம் அப்படிலாம் வீடியோ போடணும்னு எனக்கு ஆசை இருக்குது. பாப்பா கட் பண்ணி விட்டு இது பண்ணி விட்டு சரி பார்க்கலாம். நம்மளுக்கும் ஒரு காலம் வரும்ல, அப்போ பார்க்கலாம்னு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், அவர் வந்து ஊருக்கு போகிறாரு, ஊருக்கு போகிறாரு, ஊருக்கு போகிறாரு. உலகத்தில் ஒருத்தங்களும் இருக்காதீங்கன்னு நான் சொல்ல வருவேன். பாய் பாய் சொல்லிடு மாமா. ஆ போயிட்டு எப்போ வருவ? பாஞ்சு நாள் கழிச்சு. பாஞ்சு நாள் ஆகுமா? உங்களுக்கு தெரியுதா? பதினஞ்சு நாள், பதினஞ்சு நாள் கழிச்சு தான் வருவாராமா துரை. ம்.